வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஆடி போய் ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கு உகந்த மாதம். விநாயகர் சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி என்பன இந்த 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 மாதத்தின் விசேஷ நாட்கள். முருகப் பெருமானை இன்று வழிபட்டால் சகல பாக்கியங்களும் சகலருக்கும் கிட்டும். பலவித வேண்டுதல் நிறைவேறி பல பக்தர்கள் அனுதினம் வந்து கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை விசேஷமானதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கோயில் சார்பில் சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. அன்னதானமும் தினமும் ஆயிரம் பேருக்கு வழங்கப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதி.
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை கேட்போமா? அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் வரை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடி ஏனை உன்றன் அடிசேராய் மௌன உபதேச சம்பு மதியுருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல்வீரா பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. விளக்கம்: இந்த பூமியிலே பிறந்து குழந்தை என தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைபழகி இளைஞனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வரக்குதலை மொழிகளே பேசி அதிக விதமான வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் பதினாறு ஆகி சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக வேதங்கள் ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா? சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனம் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கழல் அணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்ற பெருமாளே, சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமானே. சிறுவாபுரி முருகன் சிறப்பு வாய்ந்தவன் மட்டுமல்ல, தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் வரங்களை வாரி கொடுப்பவன் என்று அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார்.
இத்திருப்புகழில் அருளாலே மகிழ்வாக எதிர்காண வரவேணும் உயர்த்தோளா வடிவேலா முருகேசா பெருமாளே என ஒரு வாக்கியமாக அமைவது போல் வேறு எந்த திருப்புகழிலும் அமையவில்லை. சிந்தையில் சிறுவை முருகனை நினைத்தாலே போதும், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும். இவ்வூர் சிறுவாபுரி, சின்னம்பேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குசலபுரி என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து சுமார் முப்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பக்தர்கள் விரும்பியதை வழங்கும் சக்தி வாய்ந்த இந்த முருகனை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கின்றனர். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வர தொடங்கிவிட்டனர். வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். PEN TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இந்த கோயிலுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட இந்த இருபது வருஷமா வந்துட்டு இருக்கேன். நல்ல ஒரு பலன் கிடைக்குது. ஆனா இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி மாசத்துல வந்து அஹ், கிருஷ்ண ஜெயந்தி ஒரு நல்ல நாள். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த விநாயகர் சதுர்த்தி யாரெல்லாம் கும்பிடுறாலும் முதல் கடவுளை இருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லது கிடைக்குது. ஏன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லை, நோ- நோய் நொடி இல்லாம நல்லா சந்தோஷமா இருக்கலாம். இந்த சிறுவாபுரி முருகனை வந்து வழிபடுறவங்க அத்தனை பேரும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி.
ஆவணி அமாவாசை, ஆவணி பௌர்ணமி
ஆவணி அமாவாசை, ஆவணி பௌர்ணமி சூரியனுக்கு உகந்த நாள்.
சூரியனுக்கு உகந்தது.
இந்த உகந்த நாள் நம்ம சூரியனை நமஸ்காரம் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே அஹ், அவர் வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். அந்த ஒளி கிடைக்கும் போது நம்ம வந்து பிரகாசமா இருக்கும். வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும், நம்ம லைஃபும் சந்தோஷமா இருக்கும்.
அரோகரா சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இந்த ஆடி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை வருது. பால் குடம் எடுக்கிறவங்க சிறப்பாக எடுங்க, வேல் எடுக்கிறவங்க எடுங்க. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. ஐயா
மூணு தடவை மூணு தடவை
புரியலைங்க. மூணு தடவை சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. வர பக்தர்களுக்கு பால் குடம் எடுக்கிறவங்க சிறப்பாக எடுங்க, வேல் எடுக்கிறவங்க எடுங்க. சிறுவாபுரி வந்து பக்தர்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்காங்க.
அப்படி திரும்புங்க இந்த பக்கம். இங்க இங்க திரும்புங்க. பாப்பா பேர் சொல்லுங்க. பாப்பா பேரு,
பாப்பா ரிஷி பாலன் ஐயா.
உங்க பேரு?
பேர் பாலச்சந்திரன். கீர்த்திகா.
அரோகரா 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 வேல் முருகா அரோகரா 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 வேல் முருகா அரோகரா அரோகரா.
அரோகரா. என்ன சார்? அரோகரா அரோகரா அரோகரா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
நான் ரெட்ஹில்ஸ்ல இருந்து வரேங்க. ரெட்ஹில்ஸ் பாடிநல்லூர்ல இருந்து வரேன்.
என்ன பிரார்த்தனை?
பிரார்த்தனை எல்லாம் பிரார்த்தனை, பசங்க படிக்கணும், வீட்டுக்காரர் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்காக.
நீங்கள் சொல்லுங்கள். அர்த்தநாரீஸ்வரர்.
திருவண்ணாமலையில அவருடைய இதுதான் விசேஷமானது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரர் அந்த அவதாரத்தை பார்க்கறதுக்காக கோடிக்கணக்கான ஜனங்களே அன்னைக்கு கூடக்கூடிய நாள் அந்த ஒரு நாள் தான். அந்த நாள்ல மட்டும் அவரை பார்க்க முடியும். அதுக்காகவே அவங்க இடத்துல நிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஒரு செகண்ட் வந்து போற சீனை பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் தான் அவர் மிக பெருசு. கார்த்திகை தீபத்துல ஃபேமஸ் ஃபேவரட். திருவண்ணாமலையே தரிசனம் பண்றது புண்ணியம் தான் சொல்றேன்.
உங்கள் என்ன பிரார்த்தனை சிறுவாபுரியில்?
எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என் பையன் பெரிய பையன் நல்லா படிக்கணும், அதாவது குடும்பம் நல்லா இருக்கணும். அதான்
எத்தனாவது வாரம் வாரீங்க?
ரெண்டாவது வாரம் வரேங்க ஐயா.
இங்கே உட்காரக்கூடாதுமா, அங்கே பக்கத்தில் உட்காருங்க. அதுக்காக எங்கே உட்காரக்கூடாது.